வணக்கம். ரூபம் டிவியின் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். செய்தி வாசிப்பாளர் ஹம்சி மாலன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். திருகோணமலையில் கரையொதுங்கிய மர்ம பொருள் இஸ்ரோவினுடையதா? கொழும்பு கண்டி பிரதான வீதி தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டில் இலங்கை அடையவுள்ள பொருளாதார இலக்கு. தொடர்வது விரிவான செய்திகள். திருகோணமலை மாவட்டம் சம்பூர் மலைமுந்தல் கடற்பரப்பில் பாரிய அளவிலான மர்ம உலோகப் பொருள் ஒன்று இருபத்தெட்டாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை கரையொதுங்கியமையினால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த மர்ம பொருள் இந்திய விண்வெளி ஆய்வு மையமான இஸ்ரோவினால் விண்ணிற்கு ஏவப்பட்ட ரொக்கெட்டின் ஒரு பகுதியாக இருக்கலாம் என ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வருகின்றது. கடந்த சில தினங்களாக திருகோணமலையின் ஆழ்கடல் பகுதியில் மிதந்து வந்ததாக கூறப்படும் குறித்த உலோக பாகம் கடல் நீரோட்டத்தின் காரணமாக சம்பூர் பகுதியில் கரையொதுங்கியதாக கூறப்படுகிறது. இதனை அவதானித்த மீனவர்கள் உடனடியாக பாதுகாப்பு பிரிவினருக்கு அறிவித்திருந்தனர். கரையொதுங்கியுள்ள பொருளின் முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு சம்பூர் போலீஸ் பிரிவின் அறிவுறுத்தலின் பேரில் இலங்கை கடற்படை வீரர்கள் அந்த பகுதியில் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டு வந்தனர். அதேவேளை ஆய்வுகள் நிறைவடையும் வரை பொதுமக்கள் அதன் அருகே செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. பொதுவாக ரொக்கெட்டுகள் விண்ணை நோக்கி பாயும் போது புவியீர்ப்பு விசையை தாண்டி செல்லும் வகையில் அதன் சில பாகங்கள் வெவ்வேறு நிலைகளில் கழன்று விழும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கும். அந்த அடிப்படையில் இந்தியாவில் இருந்து ஏவப்பட்ட ரொக்கெட்டின் ஹீட் ஷீல்டு அல்லது எரிபொருள் கலனின் ஒரு பகுதி இவ்வாறு கடலில் மிதந்து வந்து கரையொதுங்கியிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. இதற்கு முன்னரும் இந்தியாவின் ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து ஏவப்பட்ட ரொக்கெட்டுகளின் சிதைவுகள் இலங்கை மற்றும் மாலைதீவு கடற்பரப்புகளில் அவ்வப்போது கண்டெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சம்பவம் தொடர்பான மேலதிக ஆய்வுகளை பாதுகாப்பு மற்றும் தொழில்நுட்ப நிபுணர்கள் மேற்கொண்டு வருகின்றனர். கிரிபத்கொடை பிரதேசத்தில் உள்ள இரண்டு விற்பனை நிலையங்களில் இன்று செவ்வாய்க்கிழமை காலை ஏற்பட்ட தீப்பரவல் காரணமாக கிரிபத்கொடை ஊடான கொழும்பு கண்டி பிரதான வீதி தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதன்படி கிரிபத்கொடை ஊடான கொழும்பு கண்டி பிரதான வீதியை பயன்படுத்துபவர்களை மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறு இலங்கை காவல்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். தீயை அணைக்க ஐந்து தீயணைப்பு வாகனங்களோடு மாநகர சபையின் தீயணைப்பு படையும் இணைந்துள்ளது. பாரிய பிரயத்தனையின் மத்தியில் தீயணைக்கும் பணிகள் இடம்பெற்று வருகின்றன. தீப்பரவலுக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
பாரிய இயற்கை பேரழிவை எதிர்கொண்ட போதிலும் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் முன்னூறு பில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரத்தை அடைய முடியும் என்று கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு அமைச்சின் செயலாளர் திருமதி திலகா ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். தேசிய உற்பத்தி திறன் செயலகம் நடத்திய முதல் சான்றளிக்கப்பட்ட உற்பத்தி திறன் நிபுணர் சான்றிதழ் விழாவில் பங்கேற்று உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, தித்வா சூறாவளி இலங்கை பொருளாதாரத்துக்கு ஒரு பெரிய சவாலை ஏற்படுத்தியிருந்தாலும் ஒரு நாடாக மீண்டும் உயர இது ஒரு சிறந்த வாய்ப்பாகும். மேலும் ஏற்றுமதியாளர்களின் சுமார் ஐநூற்றி ஐம்பது பேர் சமீபத்திய பேரழிவால் நேரடியாக பாதிக்கப்பட்டிருந்தாலும் அரசாங்கத்தால் மிக விரைவில் பதினெட்டு பில்லியன் அமெரிக்க டாலர் ஏற்றுமதி இலக்கை அடையக்கூடிய வாய்ப்பு காணப்படுவதாகவும் கூறியிருந்தார். மேலும் தற்போது தொன்னூற்றி எட்டு தசம் ஒன்பது நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர்களாக உள்ள இலங்கையின் பொருளாதாரத்தை இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் முன்னூறு பில்லியன் அமெரிக்க டாலர்களாக வளர்ப்பதற்கு தேவையான பின்னணி தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் அறிவித்திருந்தார். இலங்கையில் ஒவ்வொரு துறையிலும் உற்பத்தி திறன் என்ற கருத்தை பிரபல்யப்படுத்துவதே இலங்கையின் பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதற்கான ஒரே வழி என்று அவர் தெரிவித்திருந்தார். பங்களாதேஷின் முன்னாள் பிரதமரும் வங்கதேச தேசியவாத கட்சியின் தலைவருமான கலிதா ஜியா தனது எண்பது வயதில் காலமானார். இவர் இருதயம் மற்றும் நுரையீரல் தொற்று நோய் காரணமாக டாக்காவில் உள்ள தனியார் மருத்துவமனையில் கடந்த மாதம் பதிமூன்றாம் திகதி அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவருக்கு சிறப்பு வைத்தியர் குழு தீவிர சிகிச்சை அளித்து வந்தது. அவரது உடல்நிலை மிக மோசமாக இருப்பதாக வைத்திய குழு ஏற்கனவே அறிவித்திருந்தது. நீரிழிவு, கல்லீரல், சிறுநீரக பிரச்சினைகள், இதய கோளாறு போன்ற உடல்நல பிரச்சினைகள் அவருக்கு காணப்பட்டன. தொடர்ந்து சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவரது உடல்நிலை மிகவும் மோசமடைந்து வருவதாகவும் கவலைக்கிடமாக இருப்பதாகவும் வைத்தியர்கள் நேற்று தெரிவித்திருந்தனர். அவரை மேல் சிகிச்சைக்காக வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்குமாறு அவரது கட்சியைச் சேர்ந்தவர்கள் வலியுறுத்தி வந்தனர். இந்நிலையில் இன்று காலை ஆறு மணிக்கு அவர் காலமானதாக அவரது கட்சி வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவரே பங்களாதேஷின் முதல் பெண் பிரதமரும் ஆவார். அவருடைய ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நாற்பதாவது கோலை அடித்து கிறிஸ்டியானோ ரொனால்டோ புதிய சாதனையை படைத்துள்ளார். சவுதி புரோ லீக் தொடரின் நேற்று முன்தின போட்டியில் அல் நசார் மற்றும் அல் அக்டோத் அணிகள் மோதியிருந்தன.
கிறிஸ்டியானோ ரொனால்டோவின் இரண்டு கோல்களும் பெலிக்ஸின் ஒரு கோலும் மூன்று கோலுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் அல் நசார் அணியின் வெற்றிக்கு வழிவகுத்தது. இந்த ஆண்டில் நாற்பதாவது கோலை அடித்து ரொனால்டோ புதிய சாதனையை முன்வைத்தார். ஐரோப்பாவை விட்டு வெளியேறிய பிறகு அவர் தொடர்ச்சியாக மூன்றாவது சீசனாக இந்த மைல்கல்லை எட்டியுள்ளார். இதன் மூலம் அதிக முறை ஒரு ஆண்டில் நாற்பது கோல்கள் அடித்த வீரர் என்ற பெருமையோடு இருந்த மெஸ்ஸியின் இமாலய சாதனையை கிறிஸ்டியானோ ரொனால்டோ முறியடித்துள்ளார். மெஸ்ஸி பதிமூன்று ஆண்டுகள் நாற்பது கோல்களை அடித்து முன்னிலையில் இருந்த தருணத்தில் ரொனால்டோ பதினான்காவது ஆண்டாக நாற்பது கோல்களை அடித்து சாதனையை முறியடித்துள்ளார். இதே நேரம் கால்பந்து அரங்கில் ஆயிரம் கோல்களை அடித்து சாதிப்பேன் என துபாயில் நடைபெற்ற சர்வதேச உதைப்பந்தாட்ட விழாவில் கிறிஸ்டியானோ ரொனால்டோ தெரிவித்திருந்தார். மத்திய கிழக்கு நாடுகளின் வீரர்களில் சிறந்த வீரராக ரொனால்டோ தெரிவு செய்யப்பட்டு குளோப் ஷாக்கர் விருது வழங்கி வைக்கப்பட்டது. இதன் போதே அவர் இவ்வாறு உரையாற்றியிருந்தார். ஆயிரம் கோல்கள் இலக்கு எட்டும் வரை ஓய்வு வரப்போவதில்லை என்றும் காயம் ஏற்பட்டு உடல்நல குறைபாடுகள் வராத பட்சத்தில் ஆயிரம் கோல் என்ற இலக்கை கண்டிப்பாக எட்டுவேன் என்றும் உறுதியாக ரொனால்டோ கூறியிருந்தார். இத்துடன் ரூபம் டிவியின் முக்கிய செய்தி நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ரூபம் டிவியின் சமூக வலைதளத்தில் இணைந்திருங்கள். வணக்கம்.